Hello friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான பிஸ்னஸ் வாய்ப்பு. இந்த பிஸ்னஸை நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் சிறிய இடம் இருந்தாலும் போதும், இந்த தொழிலை ஆரம்பித்து நல்ல லாபம் பார்க்கலாம். இதுக்கு வந்து தேவை அதிகமாக இருக்கிறதுனால லாபமும் அதிகமாக இருக்குது இந்த தொழிலில். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த தொழில் தான் இட்லி ரவை தயாரிக்கும் தொழில். இந்த இட்லி ரவைக்கு வந்து எல்லா காலகட்டத்திலும் எல்லா காலத்துலேயும் வந்து ரொம்ப டிமாண்ட் இருக்குது. ஏன்னா காலையில் டிஃபனில் வந்து இட்லியை நிறைய பேர் சாப்பிட்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த இட்லி ரவையை தயாரித்து நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிங்கன்னா நல்ல லாபம் பார்க்கலாம். இந்த இட்லி ரவையை பொறுத்த வரைக்கும் அரிசியிலேருந்து தான் ரெடி பண்ணுறாங்க. எந்த அரிசியில் ரெடி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் இப்போது. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு ஒரு மிஷின் தேவைப்படுது. அந்த மிஷின் தான் வந்து இட்லி ரவை மேக்கிங் மிஷின். அந்த மிஷினுடைய ரேட் பார்த்திங்கன்னா 30,000 ரூபா விலைன்னு ஆரம்ப விலையில் ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் செய்கிறீங்கன்னா வந்து இந்த மிஷின் வாங்குற அளவுக்கு உங்கள் கையில் பணம் இல்லைனா கூட நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிற அந்த மிக்சியை கொண்டு இந்த பிஸ்னஸை வந்து ஸ்டார்டிங் லெவலில் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். மிஷின் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 200 கிலோக்கு மேலே கூட ரெடி பண்ணலாம். மிக்சியில் பண்ணுறதுனா கொஞ்சம் உங்களுக்கு கம்மியான கிலோ ரெடி ஆகும். ஸ்டார்டிங் பண்ணுறதுனா நீங்கள் மிக்சிலேயே வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கு தேவைப்படக்கூடிய அந்த அரிசி வந்து நீட் நீட்டாக இருக்க அரிசியை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அல்லது அந்த ஒடிஞ்சி இருக்கக்கூடிய அந்த அரிசியை கூட நீங்கள் வந்து இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அரிசி ரேட்டை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு கிலோ ஒரு 20 ரூபாயிலன்னு உங்களுக்கு கிடைக்குது. ஃபஸ்ட்டு அந்த அரிசி எல்லாத்தையும் நீங்கள் வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு அதை ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கணும். அந்த 6 மணி நேரம் தண்ணியில் நீங்கள் ஊற வச்ச பிறகு அப்புறம் வந்து ஒரு துணி போட்டு அதில் வந்து அதை ஊற வைக்கணும், அதை காய வைக்கணும். அது நல்லா காஞ்சிச்சின்னா அதுக்கு பிறகு அந்த மிஷினில் நீங்கள் கொட்டி இந்த இட்லி ரவாவை வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு பிறகு ரெடி ஆகுனதை நீங்கள் வந்து பேக்கிங் பண்ணி அதை வந்து மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணலாம். இந்த ஒரு 25 கிலோ 50 கிலோவெலாம் நீங்கள் வந்து பேக் பண்ணி ஹோல்சேலாக சேல்ஸ் பண்ணலாம். ரீட்டெயிலாக சேல்ஸ் பண்ணுறதுனா ஒரு 200 1/4 கிலோ அரை கிலோ 1 கிலோ அந்த பேக்கில் சேல்ஸ் பண்ணி நீங்கள் இந்த மளிகை கடை, அப்புறம் சூப்பர் மார்க்கெட்டு, இந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இந்த மாதிரி இடத்துல சேல்ஸ் பண்ணலாம். ஆன்லைனில் கூட சேல்ஸ் பண்ணலாம். ஆஃப்லைனில் சேல்ஸ் பண்ணுறதுனா FSSAI certificate உங்களுக்கு தேவைப்படும். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து எவ்வளோ உங்களுக்கு லாபம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிலோ அரிசி எடுத்திங்கன்னா வந்து 20 ரூபாயில் கிடைக்கிது. அந்த பேக்கிங் கவரு, டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் எல்லாமே சேர்த்திங்கன்னா வந்து ஒரு 25 ரூபா வரும் உங்களுக்கு ஒரு கிலோவுக்கு. இதை நீங்கள் ஹோல்சேலாக சேல்ஸ் பண்ணுறதுனா ஒரு 35 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாம். மார்க்கெட்டில் வந்து ஒரு கிலோ ஏறக்குறைய 40 ரூபா கிட்டே கிடைக்கிது உங்களுக்கு. 40 ரூபா 45 ரூபாக்குள்ளே மார்க்கெட்டில் கிடைக்கிது. அப்போ பாருங்கள், ஒரு கிலோவுக்கே வந்து உங்களுக்கு ஒரு 10 ரூபா கிடைக்கிது. அப்போ ஒரு நாளைக்கு 100 கிலோ மேக் பண்ணிங்கன்னா எவ்வளோ 1000 ரூபா கிடைக்கும் உங்களுக்கு. அதே வந்து 200 கிலோ மேக் பண்ணிங்கன்னா 2000 ரூபா கிடைக்கும். அது 200 கிலோ வந்து ஈஸியாக நீங்கள் மேக் பண்ணலாம். ஆனால் அதுக்கு மிஷின் வேணும். ஸ்டார்டிங் லெவல் பண்ணுறதுனா நீங்கள் வந்து மிக்சியை வச்சு கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம் பார்ட் டைமாக இந்த தொழிலை.
இதை நீங்கள் வந்து ஹோட்டல்ஸில் கூட சேல்ஸ் பண்ணலாம். நிறைய நிறைய இந்த அதாவது வந்து கடை கையேந்தி பவன் மாதிரி இருக்கிறவங்ககிட்ட கூட போய் நீங்கள் வந்து இதை சேல்ஸ் பண்ணலாம். கையேந்தி பவன் கடை வச்சு நடத்துகிறவங்ககிட்ட போய் இதை போய் ஒரு சேல்ஸ் பண்ணலாம். இதுவும் வந்து குறைவான முதலீட்டில் வீட்டில் இருந்தபடியே செய்யக்கூடிய ஒரு தொழில் வாய்ப்பு. கண்டிப்பாக எந்த தொழில் செய்கிறதா இருந்தால் கூட ரிசர்ச் பண்ணிவிட்டு அதனுடைய நாலேஜ் தெரிஞ்சுட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.